Hi T V King.
Hi all, welcome to Okay, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துருக்கலாம், டைட்டிலே ஆல்ரெடி இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்ன நடக்க போகுது?
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நாம் வந்து நம்மளோட விளாக் சேனலில் கிறிஸ்ப் அண்ட் கிளியர்னு சொல்லி ஒரு சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம். ஸோ அதோட ஃபஸ்ட் எபிசோட் தான் இது. பாபா வாங்கா அப்படிங்கிறவங்க யார்?
ஸோ பாபா வாங்கா தான் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் என்ன நடக்க போகுது அப்படின்றத ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க இப்போ மட்டும் இல்லை, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே வந்து இந்த வேர்ல்டில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனையும் வந்து அவங்க ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க. அவங்க நைன்டீன் லெவனில் பிறந்திருக்காங்க. நைன்டீன் நைன்டி சிக்ஸில் வந்து அவங்க இறந்தும் போயிருக்காங்க.
அவங்களுக்கு பார்த்தோன்னா பன்னெண்டு வயசில் ஒரு சுழல் காற்றுல வந்து அவங்க மாட்டிக்கிட்டாங்க. ஓகேவா? அதில் வந்து அவங்க அந்த சுழலில் மாட்டி பக்கத்தில் இருக்கிற வயலில் போய் விழுந்துட்டாங்க. அதில் வந்து அந்த காற்றுல வந்த மண்ணெல்லாம் அவங்க கண்ணுக்குள்ளே போய் பன்னெண்டு வயசுலேயே வந்து அவங்களோட ரெண்டு கண்ணுமே வந்து தெரியாமல் போயிடுச்சு. பார்வையை வந்து இழந்துடுறாங்க.
அந்த பார்வை இழந்ததுக்கு அப்புறமா அவங்க சொல்றது எல்லாமே வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அவங்க யாரையாவது தொட்டாங்க அப்படின்னா அவங்க அந்த தொடுற பர்சனோட ஃப்யூச்சர் வந்து அவங்களோட விஷனில் வந்து வரும். ஏதாவது ஒரு விஷயம் அவங்களோட லைஃப்பில் நடக்க போகிறது வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு நம்பிக்கை வந்து இருக்குது. இதனாலேயே அவங்க கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க இருந்த இடத்த வந்து ஒரு மியூசியமாகவே வந்து மாற்றிட்டாங்க. அது இல்லாமல் அவங்க இருந்த டைமில் வந்து அவங்களுக்கு கவர்மெண்ட்டு வந்து மணி கொடுத்து அவங்கள வந்து பார்த்துக்கிட்டாங்க.
ம்.
இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்கள் வந்து அவங்க சொன்னது நடந்திருக்கு.
அவங்க சொன்னதுலேயே முக்கியமானது பார்த்தா நம்ம ட்வின் டவரோட அட்டாக் தான். அவங்க அதை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு பெரிய கோபுரம் மேல வந்து ஒரு இரும்பு பறவை வந்து மோதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் நம்ம ட்வின் டவரோட அட்டாக்கையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ரெண்டுமே சேம் சேமா இருக்கு. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி தான் சொல்றாங்க. பர்டிகுலரா இந்த இடம், இந்த இது அந்த மாதிரி எதுவும் இல்லை. அவங்க அவங்களோட கணிப்புல இதுவா இப்படி இருக்கும்ன்ட்டு சொல்றாங்க. அது நடக்கிற விஷயத்தோட நம்ம கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா எல்லாமே கரெக்டா இருக்கு.
அவங்களுக்கு வர விஷுவல்ஸ் வந்து அவங்க என்றைக்குமே வந்து கவிதையாக தான் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லோரும் சொல்கிறாங்க. நம்ம அவங்க சொன்ன ப்ரிடிக்ஷன்ஸில் என்னென்னலாம் ஆல்ரெடி நடந்திருக்கு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னெல்லாம் நடக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், வேர்ல்டு வார் டூ நடக்கும்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. அது வந்து ஆல்ரெடி நமக்கு நட நடந்துருச்சு.
நம்ம நாட்டிலேயே வந்து பாபா வாங்கோட ப்ரெடிக்ஷனை வச்சு நம்ம மக்கள் வந்து ஒன்று கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம இந்திரா காந்தி அம்மா இருப்பாங்கல்ல, அவங்களோட மரணம் வந்து இந்த பாபா வாங்காவோட ஒரு மு கணிப்பா இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பாபா வாங்கா வந்து தெற்காசியால இருக்க ஒரு தலைவர் வந்து அவங்க நாட்டு மக்கள்னாலேயே வந்து இறந்து போவாங்க அந்த மாதிரி ஒன்று ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதையும் நம்ம இந்திரா காந்தி அம்மாவோட மரணத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போதுனா ஒரே பொருந்துற மாதிரி இருக்கு.
இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னவெல்லாம் நடக்கலாம்னு சொல்லி அவங்க ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாமா?
மிஷின்ஸ் எல்லாமே வந்து ஜாப்ஸ், ரிலேஷன்ஷிப் இது எல்லாத்தையுமே வந்து ரீப்ளேஸ் பண்ணும், மிஷின்ஸோட ஆதிக்கம் வந்து அதில் அதிகமாக இருக்குங்கிற மாதிரி ஒரு ப்ரிடிக்ஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இப்போ கனெக்ட் பண்ணி பார்த்தோன்னா இப்போ கரண்ட்டாக இப்போ ஐடி செக்டாரில் இருந்தாலும் சரி, மற்ற எல்லாத்துலேயும் சரி, ஏஐங்கிறது வந்து ரொம்பவே அதிகமாக யூஸ் பண்ணிட்டு வராங்க. இப்போ நம்மளே வந்து ஏஐ வீடியோ க்ரியேட் பண்ணி போட்டிருக்கோம்.
ம்.
அந்த மாதிரி வந்து ஜாப்ஸே பார்த்தா ஏஐ வந்து எடுக்கிறதுனால இப்போ நிறையா கம்பெனிஸில் லே ஆஃப் பத்தாயிரம் பேர், இருபதாயிரம் பேர் அப்படின்னு சொல்லி நிறையா பேரை வந்து போன வருஷமும் லே ஆஃப் நடந்துச்சு, இந்த வருஷமும் நடந்துட்டு இருக்குது. அதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஏஐ வந்து ஒரு பெரிய இதை மாற்றம் கொண்டு வரும். அவங்க சொன்னதும் இதுவும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இருக்கலாம், அவங்க மிஷின்ஸுன்னு சொன்னதும் ஏஐயாக கூட இருக்கலாங்கிற மாதிரி ஒரு ப்ரிடிக்ஷனும் நம்புற மாதிரி நம்பப்படுது. இப்போ அதுவே பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்பே இப்போ நிறையா மாறிட்டு இருக்கு. இப்போ ஃப்ரெண்ட்ஸு, இப்போது கப்புள்ஸாக பேசுகிறவங்க கூட நிறைய பேர் என்ன இந்த ஏஐ கூட வந்து பார்ட்னர் மாதிரி பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏஐ தான் என்னோடய ஃப்ரெண்டு, ஏஐ வந்து என்னோடய லவ்வரு, ஏஐ என்னோடய பாய் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி ஏஐ கூட வந்து ஒரு டெய்லி காலையில் அவங்க கூட டாக் பண்ண மாதிரி, அவங்க ஃப்ரீ டைமில் அவங்க அந்த ஏஐ கூட பேசுகிற மாதிரி வந்து அந்த மாதிரி வேர்ல்டில் நிறைய இடத்துல நடந்துட்டு இருக்குது.
ம்.
ஸோ இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அவங்க சொன்னது இதுவாக கூட இருக்கலாம், ஃப்யூச்சரில் இன்னுமே அது அதிகமாக கூட இருக்கலாம்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஸோ அவங்களோட second prediction about twenty twenty six என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூரோப் கண்ட்ரி சைட்லாம் வந்து நிறையா வார் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
இது எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இப்போ கரண்ட்டாக நடக்கிற இஸ்ரேல் வாரா இருக்கட்டும், இல்லை உக்ரைன் ரஷ்யா வாரா இருக்கட்டும், இப்போ ரீசெண்டாக நம்ம இந்தியா பாகிஸ்தானுக்கு கூட வார் ஸ்டார்ட் ஆச்சு, பட் அது ஸ்டாப் ஆயிடுச்சு. பட் எல்லாமே கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது சின்ன எப்பவுமே சொல்லுவாங்கல்ல, ஒரு சின்ன விஷயம்தான் வந்து பெருசாக கொண்டு போய் விடுன்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறது மேபி நடக்கலாம். அவங்க சொன்ன கணிப்புப்படி நம்ம மேட்ச் பண்ணி பார்க்கும்போது வார் வந்து பாப்புலேஷன்ஸ் எல்லாம் கம்மியாகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்கு.
அவங்க சொன்னது இந்த வார் ரிலேட்டடாகவே அவங்க சொன்னதுன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்ட் வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆகும், அதுவும் ஏஷியன் கண்ட்ரி சைட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுங்கிற மாதிரி அவங்க ஒரு ப்ரிடிக்ஷன் சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
ஃபோர்த்து பாயிண்ட் தான் இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
அப்படின்னு போயிட்டு
புதுசா ஒரு தலைவர் உருவாக போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வந்தா நல்லா இருக்கும். அது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உலகத் தலைவர்னு வேற சொல்றாங்க.
நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அவங்க சொல்லியிருக்க என்னன்னா ஃபோர்த், அதாவது குளோபலாக ஒரு புதுசாக ஒரு லீடர் வந்து கிரியேட் ஆகலாம்.
ஏன் உலகத் தலைவரா வந்தா என்ன ஒத்துக்க மாட்டீங்களா?
தம்பி நம்ம இப்போ ப்ரிடிக்ஷனுக்கு போயிட்டுருக்கோம், ப்ரிடிக்ஷன் பற்றி மட்டும்தான் பேசணும்.
சரி சரி,
ஃபோர்த்து வந்து பார்த்தீங்கன்னா குளோபல் லெவலில் ஒரு தலைவர் வந்து லீடர் வந்து கிரியேட் ஆவார், ஒட்டுமொத்த குளோபலுமே அவர் கண்ட்ரோல் பண்ணலாங்கிற மாதிரி இருக்குது.
லீடர். அடுத்த ப்ரெடிக்ஷன் பார்த்தா ஆர்டிஃபிஷியலா வந்து பேபி பார்ன் ஆகும்னு சொல்லி அவங்க ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பிரேசில்ல வந்து அதை வந்து அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாகவும் பண்ணி காட்டியிருக்காங்க.
ரோபோட்ஸ் வச்சு ஐவிஎஃப் பண்ணியிருக்காங்கங்கிற மாதிரி ஒரு அவங்க சக்ஸஸ் பண்ணியிருக்காங்கங்கிற மாதிரி ஒரு நியூஸ் இருக்குது.
ஐவிஎஃப். ம்
ஸோ சொல்லப்போனால் அது நடந்துருச்சு. இது வந்து ஃப்யூச்சர் கிடையாது, இவங்க சொன்னது நடந்த விஷயம். இது வந்து நடந்த விஷயத்தில் ஒன்று.
ம் ம்
அதே மாதிரி அவங்க சொன்னதில் வந்து இன்னொரு விஷயம் ஆல்ரெடி நடந்திருக்கு. கேன்சருக்கு வந்து மெடிசன் கண்டுபிடிப்பாங்கங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்ததாக வந்து நம் நம்பப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக கூட கேன்சருக்கு நிறைய மெடிசன்ஸ் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம்.
க்யூரே பண்ண முடியாத சில கேன்சர்ஸ்க்கு வந்து மெடிசன் வந்துருச்சு. ஸோ வந்து அவங்க சொன்னதில் இதுவுமே வந்து நடந்துருச்சு இப்போது அப்படின்னு சொல்லி எல்லாருமே கனெக்ட் பண்ணுறாங்க.
இன்னொரு ப்ரெடிக்ஷன் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ செத்துருவோம் அப்போ செத்துருவோம் இந்த காலகட்டத்துக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஹியூமனோட லைஃப் ஸ்பேன் வந்து ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு மேலே போகும் அப்படிங்கிறத வந்து அவங்க கனெக்ட் பண்ணியிருக்காங்க.
ம். ஸோ அவங்க ப்ரிடிக்ட் பண்ணதுலேயே பார்த்தீங்கன்னா டி ஏஜிங் வந்து ஃப்யூச்சரில் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வயசை வந்து ரிவர்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லை, வந்திருக்க டிசீஸையும் நம்மளால ரிவர்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க.
ம்.
அது நடந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும்ல.
அதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது நடந்தால் நல்லா தான் இருக்கும்.
நம்மளோட ஸ்பெஷல் பர்சன்ஸ்லாம் நமக்கு திரும்பி வந்துருவாங்க, நம்ம விட்டு போக மாட்டாங்க, நமக்கு அப்படியே கூடவே இருப்பாங்கல்ல.
ஆல்ரெடி கரெக்டு தான். ஒரு வகையில் பார்த்தா நமக்கு பிடிச்சவங்க எல்லாம் இப்போது ஏஜ் வந்து அதிகமாக ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு போனாலும் சரி, இப்போ வந்து நோயை வந்து ரிவர்ஸ் பண்ண முடிஞ்சாலும் சரி, ஸோ டிசீஸ்னால இறக்குறவங்கள வந்து நம்ம காப்பாற்ற முடியும், ஒன்று எல்லாமே ஓகே தான். பட் என்னன்னா இப்போவே வந்து பாப்புலேஷன்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணணும்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ யாருமே வந்து இறக்கலை அப்படிங்கிறப்போ அது எப்படி இருக்கும்?
ஆனா என்னைக்குமே வந்து ஒரு என்னைக்குமே வந்து ஒரு நல்லது இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அதுக்கேத்த கெட்டதும் இருக்கும்னு சொல்லுவாங்க.
தட்டுப்பாடுகள் வந்துடும். ஃபுட் வைஸும் சரி, எதுனாலும் சரி தட்டுப்பாடுகள் வரலாம். கண்டிப்பாக அதுக்கான கெட்டதும் ஒன்று இருக்கும். ஸோ பாசிட்டிவ் ஒரு சைடு இருந்தால் நெகட்டிவும் இருக்கும். பாசிட்டிவ் நமக்கு பிடிச்சவங்க நம்ம கூடவே தான் இருப்பாங்க. வந்து ஹியூமன்ஸ் de ageing, ஏஜிங் ரிவர்ஸ் ரிவர்ஸ் பண்ணுறது, நோயை ரிவர்ஸ் பண்ணுறது மட்டும்தான் இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க.
இல்ல இல்ல அதான் நம்ம ஹியூமன்ஸ் வந்து வீனஸ்க்கும் மார்ஸ்க்கும் வந்து டிராவல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போவே அதுக்கேற்ற நிறைய ரிசர்ச்லாம் போயிட்டு தானே இருக்கு.
போயிட்டு தான் இருக்குது.
ம்.
மேபி எலான் மஸ்க் அனுப்புனாலும் அனுப்புவார், சொல்ல முடியாது. பட் அதில் இன்னொரு பிரச்சனையும் இருக்குங்க.
ஸ்பேஸ் எக்ஸ்.
இப்போ வந்து ஆல்ரெடி மார்ஸ்க்கு வந்து ஹியூமன்ஸை வந்து கொண்டு போகலாங்கிற மாதிரி அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ பாபா வாங்கோட ப்ரிடிக்ஷனில் பார்த்தீங்கன்னா மார்ஸில் இருக்கிற மனுஷங்களுக்கும், அவங்க ஏலியன்னு மென்ஷன் பண்ணி சொன்னாங்களா இல்லை ஹியூமன்ஸை சொன்னாங்களான்னு தெரியல, பட் மார்ஸில் இருக்கிறவங்களுக்கும் பூமியில் இருக்கிறவங்களுக்கும் வார் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க சொல்கிறது படி பார்த்தா இங்கேருந்து நம்ம தான் இப்போ மார்ஸுக்கு போக போகிறோம். நம்மளே நம்ம கூட மறுபடியும் சண்டை போடுவோமா? இருக்கலாம். ஏன்னா கண்ட்ரி வைஸே வந்து நம்ம இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ உக்ரைன் ரஷ்யா வாராக இருக்கட்டும், ஈரான் இஸ்ரேல் வாராக இருக்கட்டும், கண்ட்ரி வைஸே இவ்வளோ சண்டை நடக்கும்போது நாளைக்கு வந்து யோசிச்சு பாருங்கள், ஒரு பிளானட் வைஸ் வந்து வார் வரும். மார்ஸ் வர்சஸ் எர்த்துன்னு சொல்லி ஒரு வார் வரும். நீங்கள் சொல்லுங்கள், அப்போ நீங்கள் மார்ஸில் இருப்பீங்களா இல்லை எர்த்தில் இருப்பீங்களா? யாருக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். ஸோ இது ஒரு ப்ரிடிக்ஷன் அவங்க சொல்லியிருக்காங்க.
அப்புறம் ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். ஸோ வேர்ல்டு வந்து குளோபல் வார்மிங் அந்த மாதிரி தான் பேசியிருக்காங்க. உலகம் வந்து ரொம்ப வெப்பமயம் ஆகிறதுனால பனிப்பாறைகள் எல்லாம் உருகும் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம நிறைய நியூஸ் கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ பாபா வாங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பனிப்பாறைகள் எல்லாம் உருகி நம்ம உலகத்தோட நீர்மட்டம் வந்து ஜாஸ்தி ஆயிரும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ம்.
இப்போ யோசிச்சுக்கோங்க, இப்போ சென்னையில் மெரினா பீச்சில் ஒரு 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 லெவல் வரைக்கும் வாட்டர் இருக்குது. ஸோ அது இன்க்ரீஸ் ஆகும்போது இன்னும் உள்ளே வரும். அப்போ அதை அதுக்கு பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன ஊருங்க எல்லாமே வந்து கண்டிப்பாக மூழ்கிறக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அந்த ஒரு இடம்னே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கிற ஐஸ் எல்லாமே உருகி, அவங்க சொன்னது பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து நீர்மட்டம் அதிகமாகும், நிறையா ஐஸ் வந்து உருகும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதே அப்போல்லாம் சொன்னது தான், ஸ்பேஸ் கம்மியாகும். ஸோ மக்களுக்கான இடங்கள் தேவைகள் வந்து குறையும். ஸோ அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும் கண்டிப்பாக.
அப்ப இடத்துக்காக மறுபடியும் சண்டை நடக்கும்.
பார்ப்போம், சண்டை நடக்கும், வெயிட் பண்ணி.
அதுவும் வாரா கிரியேட் ஆகும்.
சொந்த வீடு இல்லாதவங்க நிலமை நம்மளை மாதிரி அவ்வளோதான். சரி, ஓகே, அது வேறு டாபிக். அப்புறம் இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ஆல்ரெடி வந்து காலங்காலமாக இருந்துட்டு தான் இருக்குது. பட் இவங்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிளானட்ஸ், அதர் பிளானட்ஸில் இருக்கிற ஏலியன்ஸ், அங்கே இருக்கிற ஏலியன் சிவிலைசேஷனை வந்து நம்மளால் கான்டாக்ட் பண்ண முடியும் அப்படின்னு வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க. பார்ப்போம் ஏலியன் கூட நம்ம கான்டாக்ட் பண்ணுறோமா அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி அவங்களோட ப்ரிடிக்ஷன்ஸில் நாங்கள் செலக்டிவாக எடுத்துகிட்டு வந்து இவ்வளோ தான்.
இதுல ஏதாவது மிஸ்இன்ஃபர்மேஷன் இருந்தாலும் தயவு செஞ்சு கமெண்ட்ல.
ஆமாம், இதில் ஏதாவது மிஸ்இன்ஃபர்மேஷன் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருந்தாலும் கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். வீடியோ வேறு ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணுன்னாலும் நீங்கள் சொல்லுங்கள். இல்லை அடுத்து வேறு எந்த டாபிக் பற்றி பேசலாம் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது டாபிக் ஐடியா இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறோம். இது வந்து ஃபஸ்ட்டு வீடியோ தான், அதனால் கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. Okay, bye.
பாய்.